தியாகராஜன் இயக்கத்தில் டாப் ஸ்டார் பிரசாந்த் நடிக்கும் அந்தகன் ஆகஸ்ட் ஒன்பது முதல் உலகமெங்கும் உங்கள் அபிமான திரையரங்குகளில். நந்தா பெரியசாமி இயக்கத்தில் சமுத்திரகனி நடிக்கும் திருமாணிக்கம் படத்தின் டீசரை நடிகர் ஆர்யா வெளியிடுகிறார்.
வணக்கம் Edison Talkies நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். இப்ப என்ன நம்ம பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, அப்டேட் நிறைய கொடுத்துட்டோம். அடுத்து வர வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகக்கூடிய, அதாவது Pari Elavazhagan இயக்கத்துல ஜமா படம் பேரே ஜமாங்க. ஜமாங்கிறது ஒரு காமன் நேம், ஒரு கூத்துப்படுற கம்பெனி பேர் வந்து ஜமா. Pari Elavazhagan வந்து இந்த படத்தை வந்து கதை, திரைக்கதை, வசனம், டைரக்ஷன், நடிப்பு உண்மையாவே தமிழ்நாட்டுக்கு கிடைச்ச ஒரு புது நல்ல டெக்னீஷியன் தான். படத்தை வந்து ரொம்ப அருமையா டைரக்ட் பண்ணியிருக்காருங்க. படத்துல இவரோட ஆர்டிஸ்ட்னு பாத்தீங்கன்னா அம்மு அபிராமி பிச்சு எரிஞ்சிருக்காரு. நல்ல நடிப்பு, அம்மு அபிராமியோட நடிப்பு ரொம்ப தரமான நடிப்புங்க. அதே மாதிரி சேத்தன், சேத்தனோட நடிப்பை சொல்லணும்னா குறையே சொல்ல முடியாதுங்க. சேத்தன் இத்தனை நாளா இவ்வளவு பெரிய நடிப்பு பொக்கிஷத்தை எங்க அடக்கி வச்சிருந்தாருன்னு தெரியலங்க. படம் உண்மையாவே ஜமா. இது திருவண்ணாமலை மாவட்டத்துல இருக்க கூத்துப்பட்ட கலை நிகழ்ச்சியில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள் தாங்க. அதாவது கதைன்னு பாத்தீங்கன்னா
பேர்ல மட்டும் அதான் குறைச்ச.
எனக்கு இருக்கிற பூரா ஃப்ரெண்ட்ஸும் பொம்பளைங்க தான். அவங்க தான் என்கிட்ட பேசுறாங்க.
இப்படி என்ன எவன பொண்ணு கொடுப்பான் உனக்கு?
அம்மா.
நார்மலா இது மாதிரி லட்சம் கதை இருக்குது. பட் கூத்துப்பட்டுல இது ஒரு புது வித்தியாசமா இருக்கு. நாம் பார்ட்னரோட பையன் முன்னேறி வரக்கூடாதுன்னு நினைக்கிறதுனால காலங்காலமா, ஆனா அவன் தான் பொண்ணையே லவ் பண்ணி டார்ச்சர் பண்ணுவாங்கிறத ரொம்ப அருமையா சொல்லிருக்காங்க. அதாவது படத்துல பாதி இடங்கள்ல மோத்தாவை வந்து நிறைய மீட் பண்ணியிருக்காங்க. ஓத்தா மோத்தான்னு எதுக்கு எடுத்தாங்க ஹீரோயினே சில நேரங்கள்ல மோத்தா எப்படியா பசங்களாங்கிற மாதிரி ஒரு டைலாக் போட்டிருப்பாங்க. சரியான இடங்க. இந்த படத்துல அம்மு அபிராமியோட நடிப்பு தமிழ் சினிமாவுக்கு இன்னொரு ரேவதி. அம்மு அபிராமி குழந்தை நட்சத்திரமா இருந்த மாதிரி இருந்ததுங்க. ஆனா அந்த படத்துல நல்ல மெச்சூரிட்டி ஆர்டிஸ்டா யாருடா ஆம்பளை, இந்த அடுத்தவனை வீரமா நினைச்சு அடிக்கிறான் பாரு அவன் ஆம்பளையா ஒரு இடத்துலனா டைலாக் உண்மையாவே இயக்குனருக்கு வந்து பெரிய ஒரு பாராட்டுகளை தெரிவிக்கலாம். ஆனா படத்தை வாழ வச்சது யாருன்னு கேட்டீங்கன்னா வேற யாரு, Isaignani Ilayaraja தாங்க.
என்ன ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க வேண்டியதானே?
இது வரைக்கும் வித்தியாசமா இந்த இந்திய வரலாற்றிலே இந்த மாதிரி எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் இருக்குதானே தெரியல. ஒரு டூயட் சாங் பண்ணிருப்பாரு பாருங்க. அடடா, இளையராஜா இளையராஜா தாங்க. ஜமா உண்மையாவே அருமையான படம். ஆனா இந்த மாதிரி சின்ன படங்களுக்கு நல்ல ஆதரவு. இந்த தயாரிப்பாளர் ஏற்கனவே கூழாங்கல்லுன்னு ஒரு படம் எடுத்தவர், ரெண்டாவது ஜமான்னு எடுத்திருக்காரு. துபாயில இருக்காரு போலுக்கு. ரெண்டு பேரும் பார்ட்னர்ஸ் தைரியமா எடுத்திருக்காங்க. ஜமா அதாவது ஜமாயிங்கன்னு போட்டு சொல்லுவாங்க. இது ஜமா, ஜமாங்கிறது ஒரு டீம். அதாவது சேத்தன் கிளைமேக்ஸ்ல அந்த பையனை சாதாரண நடிச்சு பொம்பளை வேஷம் தான் கொடுப்பாரு குந்திய தேவியா. இந்த குந்திய தேவியா கர்ணா நடிக்கிறது சேத்தன். அதாவது ஒரு சின்ன படத்துல வரலாற்று கூத்துப்படுற அழியாம இருக்குன்னா சத்தியமா அந்த மாதிரி கூத்துப்பட்டை அழியக்கூடாதுங்க. ஏன்னா ஒரு நல்ல கலை, இந்த கலையை வாழ வைக்கிறதுக்கு அப்பவுமே பாத்தீங்கன்னா நாசர் வந்து ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி அவதாரம்னு ஒரு படம் பண்ணியிருந்தாரு. நாசர் வந்து அந்த படத்துல நான் கூட ஒரு சின்ன கேரக்டர் நடிச்சிருந்தேன். அவதாரத்துக்கு அப்புறம் அந்த படம் கூத்துப்படுற கதையை அவ்வளவு அருமையா பண்ணியிருக்காருங்க இயக்குனர். அந்த ஒரு பூனை குட்டியா ஒரு கேரக்டர் அந்த படத்துல நடிச்சிருக்கு, ஒரு குடியாரன் கேரக்டர். இவங்கெல்லாம் வந்து தமிழ் சினிமாவுக்கு புது வரவுகளா இருக்காங்க. பார்க்க அழகா இருக்குங்க படம்.
அவங்க அப்பன் இந்த ஜமா ஓனரு தாங்கள் தாண்டவம்.
ஜமா வந்து உண்மையாவே பார்க்கக்கூடிய படம், நல்ல படம். இந்த மாதிரி படங்களுக்கு வரவேற்பு நம்ம கொடுத்தே தான் இளையராஜா படத்துல பிசி பண்ணல, வாழ்ந்திருக்காருன்னு தான் சொல்லணும். ஆக மொத்தத்தில் இயக்குனருக்கு இந்த படம் ஒரு பெரிய தரமான படம். இந்த படத்துக்கு அப்புறம் இவர் இன்னும் ஒரு பெரிய ஸ்கேல் போகக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு இருக்கு. ஏன்னா கதையில மெனக்கிட்டு இருக்காரு, திரைக்கதை பிரமாதமான திரைக்கதை. எல்லாத்துக்கும் மேல ஒரு ஒன்பது மாதிரி ஒரு ஆம்பளை முடி வளர்த்து ஒரு ஒன்பது கெட்டப்ல நடிச்சிருப்பாங்க மனுஷன். தெல்ல தெளிவா அதை நடிச்சிட்டு இருக்கும் அந்த முகப்பாவனை அவரை எல்லாரும் கேலி பண்ணுவாங்க, எக்காவ இருப்பாங்க. அந்த இடங்கள்லாம் சில நளினமா நடந்து போறதெல்லாம் உண்மையாவே இந்த இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு சாமி சாமிய வந்து கூழு வைக்கிறதுக்கு உத்தரவு கொடுத்தா அந்த ஊர் திருவிழா ஒரு நல்ல பிளே. அது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த மாதிரிலாம் நிறைய நம்ம சவுத்துல வந்து இந்த மாதிரி சாமிகள், இந்த மாதிரி விழாக்கள், ஆடி மாசம் இந்த மாதிரி விழாக்கள் நடக்குது. அதை ஒரு சமயமா வச்சு, அதை ஒரு கருவா வச்சு கூத்துப்பட்டையில நடக்கக்கூடிய அழிந்து வரும் கூத்துப்பட்டைய மாதிரி படங்கள் தாங்க காப்பாத்து. ஜமா பார்க்க வேண்டிய படம் ஜமா இங்க.
அப்படி கேளு. என் மனசுல ஓடிங்கிறது ஒன்னே ஒண்ணுதான், எனக்குன்னு சொந்தமா ஒரு ஜமா இருக்கணும்.